போஸ் வெங்கட் பிரபல திரைப்பட நடிகர், இயக்குனர், டப்பிங் ஆர்டிஸ்ட். அது மட்டும் இல்லாமல் திரைப்படத்திலேயே இவ்வாறான பாத்திரங்களை அவர் ஏற்று நடிக்கிறதுக்கு காரணமாக இருந்த, கொடிகட்டி பறக்க காரணமாக இருந்த ஒரு விஷயந்தான் அவரோட தொலைக்காட்சி நாடகம். ஸோ அவர் இலங்கைக்கு வந்திருக்கிறாரு. அவர்கிட்ட நாலு பட்டு பட்டுன்னு ஒரு பத்து பதினஞ்சு கேள்வி கேட்க போகிறோம். அவர் என்ன பதில் சொல்கிறான்னு பார்க்கலாம். வணக்கம் சார்.
வந்தோடனே தண்டனையா பட்டு பட்டுன்னு கேள்வி கேட்பீங்களா?
என்ன எங்களோட இளைஞர்கள்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க அவங்களுக்காக. ஸோ உங்களோட உண்மையான பேர்?
உண்மையான பேர் வெங்கடேசன்.
இந்த துறைக்கு வ வரும்போது உங்களோட வயது எத்தனை?
இருபத்தி ஏழு. அதாவது படம் ரிலீஸ் ஆனது இருபத்தேழு, சினிமாவுக்கு வந்தது வந்து நைன்டீன்.
பதினேழு வயசுன்னு நான் எங்கேயோ வாசிச்சேன்.
பதினேழு வந்து டுவெல்த்து முடிச்சுட்டு எயிட்டீன், அதான் அந்த செவன்டீன் முடியும் போது நான் சென்னை வந்துட்டேன். பட் சினிமா எனக்கு கிடைச்சது பத்தொம்போது தான். அந்த பதினேழு பதினெட்டுலாம் வந்துட்டு கொஞ்சம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம், லோன் மேன் அதுன்னு இருந்தோம், இப்போ தேடிட்டே இருந்தோம். நைன்டீனில் நான் வந்து ஒரு கம்பெனியில் ஸ்கிரிப்ட் ரைட்டரோட உட்காந்து எழுத ஆரம்பித்தேன் பத்தொம்போது. அதான் முதல் முறையாக என்னுடைய எழுத்து பணி தான் இங்கே ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் அப்படியே டயலாக்ஸ் எழுதுறது அது இதுன்னு பண்ணிகிட்டே இருந்தோம். பட் நடிக்க வந்தது தான் டூ தௌசண்ட் டூ வந்து நடிக்க ஆரம்பித்தேன்.
முதலாவது தொலைக்காட்சி நாடகம் உங்கள் வாயிலா.
வெட்டி ஒலி,
அதே போன்று முதலாவது திரைப்படம்.
ஈரநிலம், பாரதிராஜா சாரோட படம்.
உங்களுக்கு பிடித்த ஹீரோ?
எவர் ரஜினிகாந்த் சார்.
ஹீரோயின்?
அது மட்டும் கொஞ்சம் பின்னாடி போய் தான் சொல்லணும். ஏன்னா எனக்கு ஆக்ட்ரஸில் சாவித்ரி அம்மா ரொம்ப பிடிக்கும், ரொம்ப வெர்சடைல் ஆக்ட்ரஸ். அதனால்
காப்பியா டீயா?
Tea always.
உங்கள் பசங்களுக்கு நீங்கள் கடுமையான அப்பாவா இல்லை ஹீரோ மாதிரியான அப்பாவா?
அவங்க சொல்லணும் அதுக்கு பதில். நான் ஏன்னா இப்படி சொல்கிறேன், கொஞ்சம் கடுமையான அப்பானே சொல்லிக்கிறேன்னு அவங்க வேறு மாதிரி சொல்லுவாங்க.
ஒரு படம் ரீமேக் பண்ண வருதுன்னா எந்த படத்தை நீங்கள் அதை ரீமேக் பண்ணணும்னு நினைப்பீங்க?
இல்லை, எனக்கு ரீமேக்குக்கு நான் அப்படி ஒரு இது வரைக்கும் அப்படி ஒரு மனநிலைக்குள்ளே வந்ததில்லை. பட் எனக்கு பாரதின்னு ஒரு திரைப்படம் வந்து நம்ம நடிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்ட ஒரு திரைப்படமாக இருந்துச்சு. ஒரு மகாகவி பாரதி பற்றி அந்த டோன், அந்த தமிழ் நம்ம பேசணும், சாயாஜி சிண்டே மாதிரி ஒருத்தவங்க பண்ணாங்க. பட் இது பொருத்தமாக இருந்தாலும் நம்ம பண்ண முடியாமல் போச்சுன்னு வருத்தப்பட்ட ஒரே ஒரு திரைப்படம் அந்த திரைப்படம் தான்.
அரசியலுக்கு வந்த காரணம்?
அரசியலுக்கு வந்த காரணம் அது பேசிக்காக என்னுடைய ஃபாதர், என்னோட நான் வந்த வழி, நம்ம ஒடுக்குமுறையை நிறைய பார்த்த ஒரு இனம் நம்ம. அப்புறம் நம்ம படிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இங்கே நடக்கக்கூடிய இந்த சமுதாய சூழலை வந்து எப்படி எப்படியெல்லாம் கன்வெர்ட் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் ஏமாத்துறாங்க அப்படிங்கிறப்போ, இல்லை அது ஏதாவது ஒரு இயக்கத்தில் இருந்து தான் அதை சரி பண்ண முடியுங்கிற ஒரு ஒரு ஆசை. அது எல்லாமா சேர்ந்து நிற்கும்போது அதுக்கு பதில் அரசியல்னு வர்றப்போ நம்ம அதுக்குள்ளே போக வேண்டிய சூழல் வந்துருச்சு.
இலங்கையரா இந்தியரா?
இந்தியர் தான்.
அதில் அதான் நான் சொல்லுவேன், என்னுடைய தம்பிகள் எல்லாம் இங்கே இலங்கையில் இருக்கும்போது சொல்லுவேன், என்னடா கொஞ்சம் ஒரு மாதிரி மனசு கஷ்டமானாலும் டிக்கெட்டை போட்டு இலங்கைக்கு ஓடியாந்துடுறேன், இப்போ இங்கே என்னதான்டா வச்சுருக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் தம்பிங்க சொல்லுவானுங்க, அதிகமான அன்பு வச்சுருக்கோன்னு சொல்லி சொல்லுவானுங்க. ஸோ அதிகமான அன்பு நிறைந்த பூமி இது. I am from India.
பிறந்த இடம்?
பிறந்த இடம் பாண்டிபத்திரம்னு ஒரு கிராமம்.
இலங்கையில் உள்ள தொடர்பு?
இலங்கையில் தொடர்பு அம்மா பிறந்தது இங்கே தான், பசறையில் தான் அவங்க பிறந்தாங்க. என்னுடைய எல்லா ரிலேட்டிவ்ஸும் பதுல்ல, பசறை அங்கே இருக்காங்க. கொழும்புல நிறைய பேர் இருக்காங்க.
அரசியலுக்கு எவ்வளவு தூரம் வரை செல்வது செல்ல நினைத்திருக்கிறீர்கள்?
அரசியலுக்கு தூரங்கிறது நம்ம வயசு தான். நம்ம ஏஜுக்கு தகுந்த மாதிரி தான் பொறுப்புகள் வரும், பொறுப்புகளுக்கு தகுந்த மாதிரி வளர்ச்சி இருக்கும். இப்போது இப்போ அடுத்த கட்ட இரண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருது. I'm expected some அடுத்த கட்ட பொறுப்புகள்.
வாழ்த்துக்கள்.
Thank you.
Kamala, ரஜினியா?
Rajini sir always.
ஒரு நாள் பாலிவுட்டில் ஹீரோவாக நடிக்கணும்னு உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குது.
கிடச்சதுன்னா எனக்கு ஒரு நஸ்ருதீன் ஷா, ஒரு ஓம் பூரி, இந்த வகையில் உள்ள ஒரு மாதிரியான திரைப்படம் எனக்கு கிடச்சதுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். லைக் த்ரோக்கால் மாதிரியான திரைப்படங்கள் கிடைச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போவும் நவாசுதீன் சித்திக் மாதிரியான நல்ல நடிகர்கள் இருக்கக்கூடிய ஒரு சினிமா இருக்குது இங்கே. அந்த சினிமாக்களில் ஒரு சினிமா கிடச்சதுன்னா அதோட வாழ்க்கையில் பெரிய சந்தோஷம் எதுவும் இல்லை.
உங்களோட இன்ஸ்பிரேஷன் யார்?
எனக்கு இன்ஸ்பிரேஷன் சார் ரஜினி சார் தான். எனக்கு ஆல்வேஸ் சினிமானாவே எனக்கு ரஜினி சார் தான், எல்லாமே ரஜினி சார் தான். பட் நான் ரஜினி சார் மாதிரி நடிச்செல்லாம் பேச மாட்டேன், ரஜினி சார் தான்.
சண்டே சீனில் ரியலாக நடிப்பீங்களா இல்லை டூப்பு வச்சு நடிப்பீங்களா?
கொஞ்சம் முன்னாடியெல்லாம் எல்லாமே டைவெல்லாம் நானே தான் பண்ணுவேன். இப்போ ஈரநிலம்லாம் பண்ணும்போது ஏரில் ஒரு டைவ் இருக்கும், அதெல்லாம் நானே தான் பண்ணேன். அன்றைக்கி போய் கீழே விழுந்த மாதிரி இன்றைக்கி விழ முடியாது. இன்றைக்கி விழுந்தால் அத்தோட வீட்டுக்கு போயிட வேண்டியது தான். இப்போ டூப் தான் நிறைய யூஸ் பண்ணுவேன்.
ஒரு வாரம் விடுமுறை கொடுத்தா எங்கே போவீங்க?
ஸ்ரீலங்கா தான் வருவேன். இப்போ கூட விடுமுறைக்கு ஸ்ரீலங்கா தானே வந்திருக்கேன்.
உங்கள் வாழ்க்கையோட மிகப்பெரிய ஆசை?
மக்கள் பணி தான் அது. எனக்கு என்ன பெரிய பெரிய ட்ரீம் அப்படி இருக்குன்னா, நம்ம ஒரு நம்ம இருக்கிற பகுதியை அந்த பகுதியை ஒரு பெரிய செல்வ செழிப்புள்ள ஒரு பகுதியாக மாற்றணும். அந்த அரசனுடைய அத் அத்தனை அதிகாரங்களையும் பயன்படுத்தி அது ஒரு பெரிய வருமானம் உள்ள பகுதியாக, நாலேஜபிளான ஏரியாவாக. இப்போ எப்படி இந்தியாவில் தமிழ்நாடு தனியாக இருக்கோ அந்த மாதிரி தமிழ்நாட்டில் நான் ஏதாவது ஒரு தொகுதி எனக்கு கிடச்சிதுன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே அந்த தொகுதி தனியாக இருக்கணும், பெருசாக வளர்ந்துடணும் இண்டஸ்ட்ரியாக. ஒரு தனிநபர் வருமானம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் ஒரு மனிதனுக்கு பதினைந்தாயிரம் இருபதாயிரம்னா அது என் ஊரில் இருக்கவனுக்கு அறுபதாயிரமாக இருக்கணும், நான்கு மடங்கு இருக்கணும். அந்த மாதிரியான பல செயல் திட்டங்கள் என் மனசுக்குள்ளே இருக்குது. I'm waiting for that moment.
வாழ்த்துக்கள்.
Thank you.
முதல் முறையாக கேமரா முன்னாடி நிற்கும்போது உங்களுக்கு ஒரு ஏற்பட்ட அனுபவம் பயமாக இருந்துச்சா இல்லை துணிஞ்சு இதை செய்யணும்னு ஒரு?
நீங்கள் எல்லாருக்குமே அது இருக்கும்னு நினைக்கிறேன். அதை நீங்கள் கடந்து தான் வரணும். இப்போது முதல் முறையாக கேமரா சுற்றி ஆட்கள் இருந்து ஆக்ஷன் சொல்லும்போது உள்ளுக்குள்ளே ஒரு உதறல் இருக்கும், கிடுக்கிடு கிடுக்கிடுன்னு ஆடும். அது எல்லாருமே அனுபவிச்சிருப்போம். ஒரு ஒரு ஷோரிங் இருக்கும். அப்புறம் ஃபஸ்ட்டு ரெண்டு நாளைக்கு என்ன இருக்குன்னா, நமக்கு எதுவும் டயலாக் வந்துடக்கூடாதுன்னு கூட இருக்கும். வந்தால் உதருமே, திட்டுவாங்க இல்லைன்னா இருக்கும். அப்புறம் ஒரு மூணு நாள் நாலு நாள் பண்ணதுக்கப்புறம் நம்ம பேசுகிறது எல்லாரும் கைதட்டிட்டாவோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாவோ அது அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகும். அப்புறம் ஆஃப்டர் that அப்புறம் நமக்குள்ளே தோணிடும், நம்ம ஏதோ வந்துட்டோம் போல இருக்கு, அதுக்கப்புறம் அப்படி அது பழகிடும்.
உங்களுக்குள்ள ஒரு வில்லன் கேரக்டர் தான் எல்லாருமே மொத்தமாக பார்க்குறாங்க. ஸோ அந்த கேரக்டர் உள்ளுக்கு இருந்து வாரதா இல்லை வெளியில் நடிப்புக்காக மாத்திரம் வருதா?
நான் I'm not villain. எனக்கு அது கொஞ்சம் பொருத்தமில்லாத கதாபாத்திரம் தான். அது எங்கள் வீட்டில் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, என் கூட ரொம்ப பழகுனவங்களும் சொல்லுவாங்க, நமக்கும் வில்லனுக்கும் ரொம்ப தூரம். பட் I can act. என்னால் ஒரு வில்லனாக நன்றாக நடிக்க முடியுமே தவிர என்னால் அப்படி வாழ முடியாது, அது கஷ்டம்.
டைரக்டர்மாரோட சண்டை பிடிச்ச சந்தர்ப்பங்கள்?
டேரக்டரோட பொதுவாகவே நான் ஆர்கியூ பண்ணுவேன். இது அந்த காட்சிகளை பற்றி எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் கேட்பேன், அது அவங்களுக்கே தெரியும். அது நிச்சயமாக நல்ல விஷயங்களுக்காக தான் இருக்கும். சண்டையெல்லாம் பிடிக்கிற அளவுக்கு போகல, பட் என்னோடய காட்சிகள் பற்றின ஒரு ஒரு டீட்டெயில் கேட்டுகிட்டே இருப்பேன். அது கொஞ்சம் அவங்களுக்கு இரிட்டேட்டாக இருக்கும், பட் சம்டைம்ஸ் they enjoy.
நான் இதுக்கு தான் பிறந்தேன்னு ஒரு தோணின ஒரு தருணம்?
எனக்கு அப்படி ஒன்று வரலைங்கிற வருத்தம் இருக்குது இன்றைக்கி வரைக்கும். நான் அதுக்கு தான் பிறந்தேங்கிற ஒன்று இன்னும் வரல. எல்லாமே ஒரு மாதிரி பத்தாம் பசலையாக தான் போகுது.
உங்கள் ஸ்டைல் ஐக்கன் கேட்கவே தேவையில்ல, ரஜினின்னு சொல்லுவேன்னு நினைக்கிறேன். அப்படிங்களா? உடற்பயிற்சியை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
உடற்பயிற்சி மஸ்ட்டு சார். நமக்கு நிறைய டைம் கிடைக்காம போகிறது உண்டு சில நாட்களில். பட் இருந்தால் கம்பல்சரி நம்ம ஒர்க் அவுட் பண்ணிவிடுவோம். இன்றைக்கி இருக்க கால சூழலில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை வெளியே துரத்துறதுக்கான ஒரு பெரிய ஆயுதமாக இருக்கிறது வந்து ஜிம் தான். ஜிம், நடைப்பயிற்சி, ஓடுதல், கிரிக்கெட். நான் கிரிக்கெட் ஆடிட்டு இருக்கேன், கிரிக்கெட் ஆடுறது, இந்த மாதிரியான விஷயம், விளையாட்டு மாதிரியான விஷயங்கள். பட் அது இல்லைன்னா நான் இப்போ யோசிச்சு பார்த்தேன்னா ஒரு பார்ட் ஆஃப் லைஃப் ரொம்ப எம்டியாக இருக்கும். ஸோ நம்ம அதனால் அந்த எம்டியாக இருக்கக்கூடிய பகுதிகளை விளையாட்டுலேயும் ஜிம்லேயும் நம்ம செலுத்திக்கிட்டோம்னா நம்ம வேலை செய்கிற நேரங்களும் இதுவும் ரொம்ப சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உடல் ரீதியாகவும் நம்ம கரெக்டாக இருப்போம், மன ரீதியாகவும் சரியாக இருப்போம்.
யாரோட இணைந்து பணியாற்றணும்னு நினைக்கிறேன்?
அப்படி நான் நினச்ச நிறைய பேர் இன்றைக்கி இல்லை. அப்படி நான் நினச்ச ஒரு ஆள் கூட பணி ஆற்றிட்டேன். நான் நடிகராக வந்து சேர்ந்து நடிக்கணும்னு நினச்சது வந்து கமல் சார் கூட ஆசைப்பட்டேன். அது அதுக்கான வாய்ப்புகள் இது வரைக்கும் வரல. பாப்போம், அவர் நடிச்சுக்கிட்டு தானே இருக்கார். அவர் இன்னும் நான் நடிக்க மாட்டேன், அரசியலுக்கு தான் வந்திருக்கிறேன்னு போய் சொல்லலையே. அதனால் அவர் நடிக்க அதனால் கமல் சார் நடிச்சுட்டே தான் இருப்பார். நம்ம அவர் கூட ஒரு நாள் நடிச்சுக்கலான்னு நான் நம்புகிறேன்.
நாங்களும் வாழ்த்துகிறோம் வாய்ப்பு கிடைத்ததுக்கு. அதே போன்று திரைப்படமோ அல்லது ஒரு நாடகத்திலேயோ உள்ள ஒரு முக்கியமான ஒரு படவசனம்?
ஆ பண்ணிங்க தான் கூட்டமாக வரும், சிங்க சிங்கிளாக வரும் சொல்லுவார் இல்லையா? அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லி, யார்கிட்ட முதல்ல இவங்கெல்லாம் மெட்ராஸில் டாப் டென் ரவுடிஸ் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா? அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது நடிக்கும்போது எனக்கு கொடுத்த ஃப்ரீடம், அந்த shot, Rajini sir, K V Anand sir, Shankar sir அவங்கெல்லாம். பட் அங்கே தான் என் வாழ்க்கையே ஸ்டார்ட் ஆச்சு. அது வரைக்கும் நம்ம மேலே ஒரு சீரியல் இமேஜ் இருந்துச்சு. அந்த இமேஜாக தான் உடைச்சிது. அதே படத்தில் ட்ரெய்லரில் ஒன்று போட்டிருப்பாங்க, தூக்கிறட்டா அப்படிம்பேன். அது அன்னைக்கு பயங்கர ஃபேமஸ். என்னை பார்க்குறவங்களாம் தூக்கிறட்டா அப்படிம்பான். அப்புறம் நம்ம சினிமா நடிகராக மாறினதுக்கு அந்த வசனம் தான் காரணமாக இருந்துச்சு.
நிறைய டேக் எடுக்க வச்ச டைரக்டர் யார்?
அது மெட்டிஒலி தான்.
மெட்டிவெளி டைமில் நமக்கு கொஞ்சம் அந்த எவ்வளவு பயிற்சிகள் என்ன எடுத்திருந்தாலும் அந்த ப்ரெஷரு என்னால் ஹேண்டில் பண்ண முடியல அப்போது அந்த ஏஜுக்கு. அப்புறம் திருமுருகன் சார் தான் ரொம்ப சிரமப்பட்டார். அப்புறம் கடைசியாக அவர் தான் அதை என்கரேஜ்மெண்ட்டும் பண்ணிகிட்டே இருந்தார், நீ வந்துடுவ வந்துடுவேன்னு. ஒரு அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரியே கொண்டாந்து நிப்பாட்டிட்டார் நம்மளை ஒரு இடத்துல.
வில்லனா ஹீரோ எது பிடிக்கும்?
நடிகனாக இருந்தால் போதும் சார், அது என்னவாக இருந்தால் என்ன,
திடீர்னு ஒரு நாள் நீங்கள் நடிகன்னு இல்லாமல் இருந்தால் என்னவா இருந்திருப்பீங்க?
நிம்மதியாக இருந்திருப்பேன் சார். ஊரில் இருந்திருப்பேன், எதையாச்சும் ஒரு சாதாரணமாக பத்தாயிரம் ரூபா வேலை இருந்திருக்கும், நிம்மதியாக இருந்திருப்பேன்.
என்ன மாதிரியான தொழிலை தேர்ந்தெடுத்துப்பீங்க?
எனக்கு அப்போதைக்கு தெரிஞ்ச வேலைங்கிறது என்னவாக இருந்துச்சு, நான் ஒரு சாதாரண சைக்கிள் கம்பெனியில் சேல்ஸ்மேனாக இருந்தேன். ரியல் எஸ்டேட் பண்ணியிருப்பேன் சார், பண்ணியிருப்பேன், ஷுவராக பண்ணியிருப்பேன். ஏன்னா எங்கள் ஊர் லெவலில் பண்ணியிருப்பேன். நிச்சயமாக வீடு வாசல்னு செட்டில் ஆகியிருந்திருப்பேன், போதுமானதாக இருந்திருக்கும்.
இலங்கைக்கு வந்த நோக்கம்?
ஒன்லி ஒரு நல்ல காற்று சுவாசிக்கணும், நிறையா அன்பான மனிதர்களோட ஒரு பத்து நாள் கழித்து அந்த உடம்புல இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸு, பெயின் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நான் ஒரு கதை எழுதிட்டுருக்கேன். அதோட ஃபைனல் வெர்ஷன் போயிட்டுருக்கு. அது என்னை ரொம்ப தொந்தரவு பண்ணுச்சு. இந்த பத்து நாளில் நான் அதை கம்ப்ளீட்டாக மறந்துட்டேன். இப்போ நான் போய் அந்த கதையை தொடும்போது எனக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அதில் இருக்க தவறுகள் தெரியும். நான் ஒரு அஞ்சு நாளில் அதை முடிச்சிருவேன், அடுத்து ஷூட்டிங் போய்டுவேன்.
அடுத்தடுத்து சில படங்கள் வருவதாக கேள்விப்பட்டோம்.
அது என்னமோ தெரில சார், எனக்கு எப்போவுமே அப்படி தான் அமையும். வாரத்துக்கு ஒரு படம் வர மாதிரி ஆயிடுச்சு. இப்போ டிஎன்ஏ வந்தது, ஃப்ரீடம் வந்தது, அடுத்து குட் டே வருது, அதுக்கப்புறமும் ரெண்டு படம் வருது. ஸோ கண்டினியூவாக படங்கள் இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம நல்ல நடிகர் போல இருக்குது.
அந்த படங்கள், அந்த திரைப்படங்கள் யாவும் வெற்றி பெறுவதற்கு நாங்கள் வாழ்த்துகிறோம். அதே போன்று இந்த திரைப்படங்கள் யாவற்றையும் நீங்களும் தியேட்டருக்கு சென்று பார்க்க வேண்டும் என்பதே எமது அவாவும். அதை தான் அவரும் விரும்புவார் என்று நினைக்கின்றோம். அதே போன்று எமது இளைஞர்களுக்கு நீங்கள் இறுதியாக கூற விரும்புகின்ற விடயம் என்னவது?
இளைஞர்களுக்கு என்ன இறுதியாக முதலாகவே சொல்லிடுறேன், நீங்கள் கேட்ட கேள்வி தான். Hard work never fails. நிறையா என்னென்னா சார், ஒரு இலக்கு இல்லாமல் ஓடுறது தான் சார் இங்கே பெரிய பிரச்சனையாக இருக்குது எல்லாருக்குமே. எல்லாருமே ஒரு இலக்கு வச்சுக்கணும். அந்த இலக்குங்கிறது ஒரு கிலோமீட்டராகவும் இருக்கலாம், பல பல்லாங்காகவும் இருக்கலாம். பட் ஆனால் இலக்கு இருக்கணும். இலக்கு இல்லைன்னா தறிகட்டு ஓடிடுவாங்க. அப்போது குழந்தைகளாக குழந்தைகளுக்கு வந்து நீ என்ன படிக்க போகிற, எதை நோக்கி போகிற, education, sports or business, anything, ஒரு இலக்கை நிர்ணயித்து ஓடுவது என்பது சரியாக அந்த இலக்கை நோக்கியே அந்த இலக்கையே அடைய முடியாட்டும் அந்த இலக்கை நோக்கி போகிற பாதைகள் அனைத்துமே சிறந்ததாக இருக்கும். ஏன்னா புள்ளி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால. நம்ம இல்லை நான் என்ன பார்க்குறேன்னு எனக்கு தெரியலைன்னு நான் ஆசிலேட்டாக ஒரு இருபது வயதை கடந்தும் ஆசிலேஷனாக இருக்கிற குழந்தைங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் இப்போ அப்படி யாராவது இருந்தாங்கன்னா உடனடியாக ஒரு இலக்கை நிர்ணயிச்சுட்டு இலக்கை நோக்கி ஓடுனா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
இந்த நிகழ்ச்சியை நாங்கள் இத்துடன் நிறைவு செய்கிறோம். எங்களுக்கு பதில் வழங்கின போஸ் வெங்கட் அவர்களுக்கு நன்றி.
Thank you, thank you very much. Thank you very much.